இன்னைக்கு மதுரை மாமியார் மருமகள் சமையல். இன்னைக்கு 1 கிலோ நாட்டுக்கோழி வாங்கிட்டு வந்திருக்கோம். இந்த நாட்டுக்கோழி வந்து இப்போ சுத்தப்படுத்தி, அங்கேயே சுத்தப்படுத்தி வாங்கிட்டு வந்துச்சு. இப்போ இதை வந்து நாட்டுக்கோழி ரசம் வைக்க போகிறோம். கோழி ரசம் வைக்க போகிறோம். பாருங்க வீடியோக்குள்ளே வந்து. அதுக்கு தேவையானது சோம்பு, உளுந்து, பட்டை, இஞ்சி, மிளகும் சீரகமும் அடித்து வச்சுருக்கோம் மிக்சியில் தூளாக. பூண்டு உரிச்சு வச்சுருக்கோம், மலம் பூண்டு, மல்லித்தழை அரிஞ்சு வச்சுருக்கோம். தேங்காய் சில்லு 2 சில்லு அடித்து வச்சுருக்கோம். அது பால் ஊற்றணும். பாருங்கள் வீடியோக்குள்ளே. தேவையான கருவேப்பிலை உருவி வச்சுருக்கோம். சின்ன வெங்காயம் பாருங்கள், ரவுண்ட் ரவுண்டாக வெட்டி வச்சுருக்கோம். பெரிய வெங்காயம் 2 ரவுண்ட் வெட்டி வச்சுருக்கோம். தக்காளி தேவையானது வெட்டி வச்சுருக்கோம். பாருங்கள் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ அடுப்பை பற்ற வைக்க போகிறோம். பற்ற வச்சாச்சு. குக்கரை போடணும். இப்போ சட்டி நல்லா காஞ்சிருச்சு. இது வந்து இப்போ நல்லெண்ணெயும் கடலெண்ணெயும் கலந்தது. நல்லா செக்கெண்ணெய். பாருங்க, இதை நல்லா 150 எண்ணெய்க்கு ஊற்றி இருக்கு பாருங்க. காஞ்சிருச்சு. சோம்பு போடுறோம், உளுந்து போடுறோம், இந்த பட்டையை போடுறோம். நல்லா செவந்தாத்தான் நல்லா இருக்கும். செவந்தாத்தான் வாசமாக இருக்கும். சின்ன வெங்காயத்தை போடுறோம். பெரிய வெங்காயம் போடுறோம். கருவேப்பிலை போடுறோம். அப்புறம் இந்த பூண்டு உரிச்சதுல மலம் பூண்டு கொஞ்சம் போடுறோம். அந்த எண்ணெயில் வதக்குறதுக்கு மல்லி போடுறோம், மல்லித்தழை. இது நல்லா செவந்து வந்த உடனே தான் கறி அள்ளி போடணும். இப்போ நல்லா வதங்கிருச்சு. தக்காளியை போடுவோம்.
வதங்கிருச்சு. இப்போ கறி அள்ளி போடுவோம். நாட்டுக்கோழி கறி. நல்லா கறியை கிண்டி விட்டுட்டு நல்லா வதங்க விட்டு தான் பொடியெல்லாம் போட்டு ரசம் கூட்டணும். இப்போ மஞ்சத்தூள் போடணும். 2 ஸ்பூன் போட்டிருக்கோம். சும்மா மூடி போடுவோம் வதங்குற வரையும். இப்போ நல்லா கறி வதங்கிருச்சு. இந்த இஞ்சியை போடுறோம். அதில் அம்மியில் நச்சு போட்டிருக்கோம். கொஞ்சம் வெள்ளைப்பூடு நச்சதை போடுறோம். கொஞ்சம் மிளகு அடிச்சு வச்சதை போட்டாச்சு. இப்போ மல்லித்தூள் போடுறோம். 6 ஸ்பூன் போட்டிருக்கேன் இதில் மல்லித்தூள். அந்த ரசத்துக்கு வந்து நம்ம கோழி ரசத்துக்கு வந்து உங்களுக்கு மல்லித்தூள் தான் எடுத்து கொடுக்கும். 6 ஸ்பூன் போட்டிருக்கேன் இதில். வீட்டில் அரைச்சி வச்சிருந்த தூள், அந்த தூள் போடுறேன். 5 ஸ்பூன் போட்டிருக்கேன் இந்த இதில். உப்பு தேவையான அளவுக்கு போடணும். பாருங்க, கையில தான் அள்ளி போடணும் திட்டமாக, அப்பதான் தெரியும் நம்மளுக்கு. இப்போ வெறும் மிளகாத்தூள் போட்டோம். 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். இந்த ஸ்பூனில் வந்து இறம்ப இறம்ப 2 போட்டிருக்கேன். இங்கே பாருங்க, கொஞ்சம் புளி நம்ம வந்து இவ்வளவு போடக்கூடாது. இதை வேணுங்கிற அளவுக்கு நான் உங்களுக்கு காட்டுறேன் இதில் போடுறது. இங்கே பாருங்க, இந்த புளி தண்ணி. இப்போ தண்ணி ஊற்றணும். நம்மளுக்கு போதுமான அளவுக்கு ரசம் தண்ணி ஊற்றி வைக்கணும். 3 4 ஊற்றிருக்கேன் செம்பில். இப்போ போதுமான அளவுக்கு மறுபடியும் பார்த்துக்கிட்டு ரசத்துக்கு வைக்கணும். வெந்ததுக்கப்புறம், ஏன்னா ரசம் தண்ணியாக இருக்கணும். இதில் 5 செம்பு தண்ணி ஊற்றிருக்கேன். ரொம்ப ரொம்ப 8 விசில் வந்துருச்சு. இப்போ நாங்கள் எடுக்கிறோம் அந்த குக்கர்ல இருந்து. இந்த அரைச்சி வச்சோம்ல 2 சில்லு தேங்காய் சில்லு, அந்த பால் ஊற்றுவோம். ரொம்பவும் ஊற்றக்கூடாது, இவ்வளோதான். இப்போ பாருங்க, அதில் இருந்த கறியை பூரா இப்போ அரைச்சி அள்ளிக்கிட்டோம். இப்போ வெறும் ரசம் மட்டும் கொதிக்குது அதில் உள்ள குழம்பு. இப்போ பாருங்க, அதுக்கு இந்த மிளகும் சீரகம் முணுக்கி வச்சிருக்கேன் பற்றியெல்லாம், அந்த பொடியை போடுறேன். இந்த வெள்ளைப்பூடு முணுக்கி வச்சிருக்கேன் பற்றியெல்லாம், அது எல்லாத்தையும் போடுறேன். இப்போ பாருங்க, இந்த கருவேப்பிலை கொஞ்சம் போடுறோம், மல்லி இலை போடுறோம். அவ்வளோதான், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே மூடி வச்சிருவோம். அந்த வாடை போகாமல் அப்படியே மூடி வச்சுட்டு நம்ம ஊற்றி ஒன்றில் வச்சிட வேண்டியதான். இப்போ அடுப்பை பற்ற வைக்கிறோம். இந்த கறி இருக்குது பற்றியெல்லாம், இந்த கறியை வந்து இப்போ வறுக்க போகிறோம். இப்போ சட்டி காஞ்சிருச்சு. வறுவலுக்கு எண்ணெய் ஊற்றுறோம். 4 கரண்டி எண்ணெய் ஊற்றிருக்கோம். உங்களுக்கு தக்க எங்களுக்கு தக்கன ஊற்றுறோம். ஏன்னா ரொம்ப நாங்கள் எண்ணெய் சாப்பிட மாட்டோம், அதனால எங்களுக்கு தக்கன ஊற்றுறோம். ஃப்ரெண்ட்ஸ், நான் போடுறேன். சோம்பும் உளுந்தும் போட்டிருக்கேன். இப்போ இந்த மிளகாயும் போட போகிறேன்.
இப்போ வெங்காயத்தை போடுவோம், சின்ன வெங்காயத்தை. அந்த நறுக்கி அந்த அதுக்கு வச்சிருந்தோம் பத்தியில கோழி ரசத்துக்கு, அதில் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிட்டேன் வெங்காயம். இப்போ இந்த வரமிளகாயோட இந்த வெங்காயத்தை பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதக்கணும். இந்த இருக்கிற கருவேப்பிலையை போடுவோம். இங்கே பாருங்க, கொஞ்சோண்டு தக்காளி போடுறேன், அதில் எடுத்து வச்சிருந்ததை பாருங்க. இந்த மல்லி போடுறேன். இப்போ என் மருமக வந்து முகத்தை காட்ட மாட்டேங்கிறா. இன்னைக்கு காட்டுவோம்ப்பான்னு சொன்னேன், காட்ட மாட்டேங்கிறா, வெக்கப்படுறா. கொஞ்ச நாள் சென்று காட்டுவோம்மா அப்படிங்கிறா. என் மருமக காட்டையில நானே என் முகத்தை காட்டுறேன், உங்களுக்கு காட்டி சமைக்கிறேன், எதுவும் நினச்சிக்காதீங்க. இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் இந்த பொடியை போடுறோம். இந்த எல்லா தூளும் வீட்டில் அரைச்சி வச்சிருக்கோம் பாருங்க, அந்த தூள் போடுறேன். அந்த எல்லாம் கலந்தது வச்சேன். இப்போ வந்து வெறும் மிளகாத்தூள் போடுறேன். ஏன்னா பிள்ளைய உரப்பு சாப்பிடாதுங்க. இதை எண்ணெயில நல்லா பிரட்டி விட்டுட்டு இந்த கறியை போட்டு அதில் வதக்கணும். இப்போ இதில் போடுவோம். அதை இப்போ இதை நல்லா கிண்டி கொஞ்சம் உப்பு பத்தலைன்னா போடணும். ஏன்னா அந்த சாறில் போய் எல்லாம் இறங்கியிருக்கும் பத்தியெல்லாம், அதனால இதுக்கு கொஞ்சம் உப்பு தூவி விட்டா நல்லா இருக்கும். இப்போ அந்த இருக்கிற மல்லித்தழையை போடுறோம். இந்த பாருங்க, இந்த மிளகு தூளை முதல்ல தூவி விடுவோம். மிளகு சீரகம் முணுக்கி வச்சிருந்தோம் பாருங்க, அதை தூவி விடுறோம்.
இப்போ இந்த வெள்ளைப்பூடு பாருங்க, பெரிய வெள்ளைப்பூடு ரெண்டு எடுத்து நச்சு போட்டிருக்கேன். கொஞ்சம் உப்பு லேசாக தூணு. ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் கோழி ரசம், நாட்டுக்கோழி ரசம் வச்சாச்சு. அதை இருத்து மூடி வச்சிருக்கேன். அப்படியே பூண்டு மிளகு சீரகத்தூள் போட்டு மூடி வச்சிருக்கேன், கப்புன்னு வாடை போகாம. இது இந்த கறியை எடுத்து அரிச்சு இதை இப்போ வறுத்ததை நீங்கள் பார்த்திய இந்த மாதிரி பண்ணுங்க, சூப்பராக இருக்கும். இன்னும் முட்டைக்கோழி இது வந்து இப்போ தான் வந்து சின்ன பருவம். நான் நம்ம நாட்டுக்கோழி வந்து ஒரிஜினல் கோழி வாங்கி, இது கிராஸ் கோழி வாங்கிறாம நாட்டுக்கோழி ஒரிஜினல் கோழி வாங்கி முட்டையோட அந்த ரசம் வச்சு பாருங்க. நான் இப்போ செஞ்சது மாதிரி அவ்வளோ அருமையாக இருக்கும். அந்த மாதிரில பண்ணுங்க. அவ்வளோதான். இதை பார்த்து நீங்கள் செய்யுங்க. உங்களுக்கு ரொம்ப நன்றி.
இன்னைக்கு மதுரை மாமியார் மருமகள் சமையலில் வந்து நாட்டுக்கோழி நம்ம கிரேவியும் ரசமும் வச்சுருக்கோம், முடிச்சாச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதே மெத்தட்லேயே நீங்களும் வீடியோக்குள்ளே போய் பார்த்து இதே மெத்தட்லேயே நீங்களும் பண்ணுங்கள். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ எங்களுக்கு 1000 சப்ஸ்கிரைப் வந்துருச்சு. நீங்கள் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் மிக்க நன்றி. இனிமேலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. Thank you.